Welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தர்பூசணி அல்வா. தர்பூசணி பழம் சாப்பிட்டதும் அதோட தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதுல அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு. முக்கியமா சொல்ல போனா மசில் பெயினுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃபை வந்து கொடுக்கும். அதனால அந்த தோலை பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். தர்பூசணி பழத்துல ரெட் கலர் போர்ஷனை நம்ம ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு வேண்டாம்னு தூக்கி போடுற போர்ஷன் தாங்க இது. இதை வச்சுதான் நம்ம வந்து இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்ய போறோம். இதுல இந்த ஸ்கின்னை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஒயிட் கலர் போர்ஷன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதுல கூட்டு, பொரியல், அல்வான்னு நிறைய ரெசிபி வந்து பண்ணலாங்க. நான் வந்து இதுல வந்து ஸ்வீட் ரெசிபியை தான் செய்ய போறேன். இதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலயே வந்து நம்மளுக்கு நல்லாவே தண்ணி விடும். இப்போ நம்ம அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில ரெண்டு டீஸ்பூன் போல நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அடிகனமா இருக்கிற பாத்திரமா எடுத்துக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடான பிறகு இதுல முந்திரியை வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் முந்திரி மட்டும்தாங்க சேர்த்துக்கிறேன். நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க திராட்சையோ இல்ல பாதாம் பிஸ்தான்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த நட்ஸ் சேர்த்தாலும் இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம வந்து முந்திரியை எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தர்பூசணியை வந்து இதுல சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன்ல வச்சே சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப தண்ணியா இருக்கிறதுனால சூடா இருக்கும்போது இதுல சேர்க்கும் போது அப்படியே தெரிச்சிடும். அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இதுல இருக்க தண்ணி ஃபுல்லா வந்து வத்தி நல்லா வந்து கெட்டியாகணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க வந்து இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணி கம்மியாயிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து கண்டிப்பா நீங்க அடிகனமா இருக்கிற கடாயில தான் நீங்க செய்யணும். இல்ல குக்கர்ல கூட நீங்க செய்யலாம். பாருங்க எவ்வளவு தண்ணியா இருக்குன்னு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதுல பாதி அளவுக்கு கிட்டத்தட்ட தண்ணி குறைஞ்சிருச்சு. அதோட கலரும் வந்து லைட் எல்லோவா மாறி இருக்கு பாருங்க. இதை மாதிரி கைவிடாம மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாயிடுச்சு. இதே மாதிரியே நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து ட்ரை ஆயிடும். சரியா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எனக்கு இந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து இதுல பால் சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு போல நான் வந்து பாலை சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு அரை கப்பு போல பாலை சேர்த்துருக்கேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்சர்வ் ஆன பிறகு இன்னொரு ஒரு கால் கப்பு போல பாலை சேர்த்துக்கலாம். அந்த கால் கப்பு பாலை லேசாக சூடு பண்ணிட்டு அதில் வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். நான் வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க வேண்டான்றதுனால நான் குங்குமப்பூவை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுட் கலரை சேர்க்கறதா இருந்தால் எல்லோ கலரோ இல்லை ஆரஞ்சு கலரோ சேர்த்துக்கலாம். சரியா ஒரு கால் கப்பில் குங்குமப்பூவை சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடான பாலில் சேர்க்கும் போது தான் அந்த குங்குமப்பூவோட கலர் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். உங்களுக்கு குங்குமப்பூவும் வேண்டாம் ஃபுட் கலரும் வேண்டாம்னா நீங்கள் வந்து லேசாக ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு எல்லோ கலரில் கொடுத்துரும். இப்போ இந்த பால் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆனவங்க பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு அப்சர்வ் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே அப்சர்வ் ஆகிடும். இப்போ இதில் இனிப்புக்கு வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை கப்பு போல் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் எடுத்திருக்கிற தர்பூசணி பழத்தோட அளவுக்கு முக்கால் கப்பு பாலும் அரை கப்பு சர்க்கரையும் சரியாக இருக்கும். நான் எடுத்திருக்க தர்பூசணியோட அளவு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அளவெடுத்தா அதில் ஒரு மூணு கப்பு போல் வருங்க. இப்போ இதில் வாசனைக்கு நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் இலகி இருக்குங்க. அதை மறுபடியும் வந்து கொஞ்சம் இறுக்கமாகிற வரைக்கும் நம்ம வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சர்க்கரை சேர்த்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறுகிடுச்சு. அல்வா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இன்னும் ஒரு ஒரே நிமிஷத்துல இன்னும் கொஞ்சம் வந்து இறுகிடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆரம்பத்தில் முந்திரியை வறுக்கும் போது ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் இப்போ தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடைசியாக நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். முந்திரியில் வந்து பாதி நான் வந்து ரெண்டாக உடைச்சிட்டேன், பாதி வந்து முழுசாக இருக்குது. இந்த முந்திரியோடு சேர்த்து இந்த அல்வாவை சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். தர்பூசணி சீசன் இருக்கும்போது மட்டும்தாங்க இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்ய முடியும். அதுவும் இதில் பால் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பரான தர்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதை கட் பண்ணும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. தர்பூசணியோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கூட வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.